தமிழகத்தில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நீலகிரி மாவட்ட மக்கள் பாதுகாப்பாக வாக்களிக்கும் வகையில் நீலகிரி கேரளா எல்லையில் 240 கிலோமீட்டர் தொலைவிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகப்பிரியா தெரிவித்துள்ளார். உதகையில் மத்திய ரிசர்வ் போலீசார் மற்றும் தமிழக சிறப்பு காவல் படையினர் சார்பாக கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சண்முகப்பிரியா, நீலகிரி மாவட்ட எல்லையில் உள்ள வனப்பகுதிகளில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் உள்ளதாகவும் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
தைரியமாக ஓட்டு போடணும். ட்ரைபல் பீப்புள் எல்லாம் மக்கள் வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் எலெக்ஷன்ஸை வந்து பாய்காட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்டினியூஸாக SDF and NSD வந்து ட்ரைபல் வில்லேஜஸ் விசிட் பண்ணுறாங்க. இம்பார்ட்டண்ட் லொக்கேஷன்ஸில் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து பொசிஷன் பண்ணியிருக்கிறோம். ஆல்மோஸ்ட் 240 கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்லி நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் பார்டர் வந்து நம்ம சீல் பண்ணியிருக்கிறோம்.
மதுரை மாவட்டத்தில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் நடராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வாக்குப்பதிவு எந்திரங்களை எடுத்து செல்லும் வாகனங்களுக்கு GPS கருவிகள் பொருத்தும் பணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை மக்களவை தொகுதிக்கு மட்டும் இரவு 8 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
குறிப்பாக மதுரை தொகுதிக்கு மட்டும் 163 சோதனைகள் உள்ளன. இவை அனைத்திலும் GPS வைக்க பொருத்தப்பட்டு, அதாவது material movement, EVM machines movement எந்த இடத்துக்கு சென்று கொள்வது அதை ட்ராக் பண்ணக்கூடிய வசதி செய்யப்பட்டு வருகிறது. அது அப்படி செய்வதனால் டிரான்ஸ்பரன்சி, எங்கே வெஹிக்கிள் எங்கே நின்றாலும் இமீடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். மெட்டீரியல் போய் சேர்ந்து விட்டதா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம். திருப்பி மெட்டீரியல் எடுத்து வரும்போது விரைவாக வந்து கொண்டிருக்கிறதா, எங்கேயாவது வெஹிக்கிள் ட்ராக் ஆயிடுச்சு அல்லது ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா உடனடியாக கண்டுபிடித்து அது மெட்டீரியல் இன்டயத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அனைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மதுரையில் சித்திரை திருவிழா அன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. மதுரையில் நாளை மறுநாள் சித்திரை திருவிழா நடைபெறவுள்ளது. அதே நாளில் வாக்குப்பதிவும் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் தெப்பக்குளம், பழங்காநத்தம், அண்ணாநகர், தல்லாக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போலீசாரின் அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழக போலீசார் மற்றும் கேரள போலீசார் இணைந்து இந்த அணிவகுப்பு பேரணியை நடத்தினர். தேனி மாவட்டம் போடியில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் போலீசாரின் பாதுகாப்பு அணிவகுப்பு நடைபெற்றது. போடி நகராட்சி அலுவலகத்தில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழைய பேருந்து நிலையத்தில் நிறைவுற்றது. எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள், ஆயுதப்படை, ஊர்காவல் படை, பட்டாலியன் உள்ளிட்ட 900 பேர் இந்த பேரணியில் பங்கேற்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மு. வடநேரே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 791 வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளதாகவும் அவை அனைத்தும் வீடியோ பதிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வாக்காளர்களுக்கான முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் கூறிய அவர், வாக்குச்சாவடிக்கு வர முடியாத மாற்றுத்திறனாளிகள் 1950 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்தால் தேவையான உதவிகள் செய்யப்படும் என்றும் கூறினார்.
மாவட்டத்தில் இருக்க 1200 904 வாக்குச்சாவடிகளில் 610 இடத்துல இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடிகளில் அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். அதில் 791 வாக்குச்சாவடிகளில் வீடியோ ரெக்கார்டிங் செய்வோம். அனைத்து வாக்காளர்கள் இந்த தேர்தலில் ஈடுபடுறதுக்காக என்னென்ன செய்ய முடியும் அந்த ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் சுமார் 3500 போலீசார் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் விதிகள் மீறப்பட்டது தொடர்பாக 146 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் 236 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை எனவும் அவர் கூறியுள்ளார்.
இதில் நம்ம 236 வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன் மற்றும் 3 கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டோம். இந்த 236 + 3 239 போலிங் ஸ்டேஷனுக்குமே 100% மைக்ரோ அப்சர்வர்ஸ் நம்ம டிப்ளாய் பண்ண போகிறோம். மைக்ரோ அப்சர்வர்ஸ்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. பிஎஸ்யூஸ்லேருந்து நம்ம அவருக்கு டிராஃப்ட் பண்ணிவிட்டு அவர் டைரெக்டாக மைக்ரோ அப்சர்வர்ஸ்னுடைய பார்வையில் அவருடைய கண்ட்ரோல் இருப்பாங்க.
தேர்தல் பாதுகாப்பு குறித்து பேசிய கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீநாத், மொத்தம் 1464 போலீசார் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். பதற்றமான பகுதிகளில் 370 மத்திய பாதுகாப்பு படை போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கேரளாவிலிருந்து கடல் மார்க்கமாக மதுபானங்கள் கடத்தி வருவதை தடுப்பதற்காக கடலோர பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஸ்ரீநாத் தெரிவித்தார்.